அனைவருக்கும் வணக்கம். நமது சாஸ்திரங்களில் திருமணம் மற்றும் கலவி பற்றிய தகவல்களையும் பொருத்தங்களையும் அறிய உருவாக்கப்பட்டதுதான் Kamasutra. பொதுவாகவே Kamasutra என்றால் அது கலவி பற்றிய தகவலை மட்டும்தான் கொண்டிருக்கும் என்பது பரவலாக இருக்கும் கருத்து. ஆனால் உண்மையில் Kamasutra என்பது திருமண பந்தம் எப்படி இருக்க வேண்டும் என்பது பற்றிய பல அற்புத தகவல்கள் அடங்கிய அரிய புத்தகமாகும். ஒரு பெண் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கான பல குறிப்புகள் இதில் உள்ளது. அதன்படி ஒருவர் எப்படிப்பட்ட பெண்ணை மணந்து கொண்டால் அவர் அதிர்ஷ்டசாலியாக வாய்ப்புள்ளது என்பதை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். மனைவியாக கூடிய ஒரு பெண் தன் கணவனின் குடும்பத்திற்கு இணையான அந்தஸ்துள்ள குடும்பத்திலிருந்து வந்திருக்க வேண்டும். இது பொருளாதார நிலை பற்றியதல்ல. அதுபோன்ற குடும்பத்திலிருந்து வரும்போது அவர்களின் பழக்க வழக்கங்களும் மாண்பும் இருக்குமென சாஸ்திரம் கூறுகிறது. அந்த பெண் நிச்சயம் அறிவில் சிறந்தவளாகவும் உலகில் நடக்கும் சம்பவங்களை கவனிப்பவளாகவும் இருக்க வேண்டும். பெண்ணின் கல்வியும் அறிவும் சமூகத்தின் மீதான அவளின் அக்கறையை காட்டும். ஒரு பெண் தன்னுடைய சுற்றுப்புறத்தை பற்றியும் அதை சுற்றி நடக்கும் நிகழ்வுகள் பற்றியும் எப்போதும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அது மட்டுமின்றி உயர்வு தாழ்வு பார்க்காமல் அனைவரிடமும் பண்புடன் பழக வேண்டும். ஒரு பெண் தான் சார்ந்த மதத்தை மதிக்க வேண்டும் மற்றும் அதன் சடங்குகள் மற்றும் பழக்க வழக்கங்களை புறந்தள்ளாமல் இருக்க வேண்டும். தன்னுடைய சமூக மற்றும் குடும்ப பொறுப்புகளை தட்டி கழிக்க கூடாது. பெண்ணின் ஆன்மா என்பது மிகவும் புனிதமானது. பணத்தை சேமித்து தனது குடும்பத்தின் பொருளாதார நிலையை உயர்த்தும் லட்சுமி தேவியாக இருப்பவள் பெண். சரஸ்வதி தேவியைப் போல இனிமையான மற்றும் தூய்மையான புன்னகை உள்ள பெண் உங்களுக்கு கிடைத்தால் நீங்கள் அதிர்ஷ்டசாலிதான். அனைத்து நன்மை தீமைகளையும் கற்றறிந்த ஒரு பெண் அனைத்து நியாயத்தையும் அறிந்தவள். அவள் தன் கணவருக்கு ஒரு மந்திரியைப் போல ஆலோசனைகளை வழங்குவாள். குடும்பம் என்னும் ராஜ்யத்தை நிர்வகிக்கும் சிறந்த மந்திரியாக இருப்பாள். உடன் பிறந்தவர்களுடன் வளர்ந்த ஒரு பெண் மிகவும் பொறுமைசாலியாக இருப்பார். சொல்லப்போனால் பூமாதேவியைப் போல. அவர்கள் குழந்தைகளை சிறப்பாக பார்த்து கொள்வார்கள். உறவுகளையும் உரிமைகளையும் பிறருடன் பகிர்ந்து கொள்வதற்கு அவர்கள் தயக்கம் காட்ட மாட்டார்கள். தன்னுடைய அன்பு மற்றும் ஆசைகளை வெளிப்படையாக கூறத் தெரிந்த பெண் கணவனின் அன்பை எளிதில் பெற்று விடுவாள். அவர்களின் வசசேகரத்தை இந்த குணம் அதிகரிக்கும். வயதில் மூத்தவர்களை நிச்சயம் மதிக்கும் பெண்ணாக இருக்க வேண்டும். அவர்களின் அறிவுரைகளையும் அனுபவத்தையும் ஏற்றுக்கொள்பவராக இருக்க வேண்டும். இது அவர்களுக்கு மட்டுமின்றி அவர்களின் குடும்பத்திற்கும் நன்மையை வழங்கும். கடினமான சூழ்நிலைகளை புரிந்து கொள்ளும் வலிமையான மனம் கொண்டவராக பெண் இருக்க வேண்டும்.
குடும்பத்தின் மோசமான தருணங்களில் இருந்து அதனை எப்படி வெளியே கொண்டு வருவது என்பது அவர்களுக்குத்தான் நன்கு தெரியும். அவர்களது அன்பும் ஆதரவும் எந்த நிலையிலிருந்தும் குடும்பத்தை மீட்டெடுக்கும். நன்றி.